அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். இந்த ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி நாம் விரும்புவதை ஒரு சுலபமான வழிமுறையில் பெறுவது எப்படி என்று பல்வேறு அறிஞர்கள் பல்வேறு முறைகளில் புத்தகங்களாகவோ ஏதாவது ஒரு முறையில் நமக்கு சொல்லியிருக்கார்கள், கூறியுள்ளார்கள். நம் சிந்தனைகளையும் நாம் பேசுவதையும் இந்த அனைத்தையுமே ஈர்ப்பு விதியானது உள்வாங்கிக் கொண்டே இருக்கும். நாம் ஒன்றை பற்றி சிந்திக்கும் பொழுது அதை விரும்பித்தான் நாம் சிந்திக்கிறோம் என்றும், பேசுவதையெல்லாம் விரும்பித்தான் பேசுகிறோம் என்றும், செய்கிற செயல்களை எல்லாம் விரும்பித்தான் செய்கிறோம் என்றும் இந்த ஈர்ப்பு விதி தனக்குத்தானே முடிவு செய்து கொள்ளும். பின் அவை அனைத்தையும் நிறைவேற்றுவதற்காக, நமக்கு கொடுப்பதற்காக அந்த சூழல்களை, அதாவது அந்த மக்கள் மற்றும் சந்தர்ப்பங்களை ஈர்ப்பு விதியானது நிகழ்வுகள் மூலமாக இந்த பிரபஞ்சத்தையே நமக்கு சாதகமாக இயக்க துவங்குகிறது. முதலில் இந்த பிரபஞ்சத்திற்கு நாம் ஆணையிட வேண்டும். நமக்கு என்ன வேண்டுமோ அதை கேட்க வேண்டும். நமக்கு என்ன வேண்டும் என்பது பிரபஞ்சத்திற்கு அப்பொழுதுதான் தெரியும். அதற்கு பிறகுதான் இந்த பிரபஞ்சமானது நமது விருப்பத்திற்காக செயல்பட துவங்கும். முதலில் நமக்கு என்ன வேண்டும் என்பதை நாம் தெளிவாக ஒரு பேப்பரில் எழுத வேண்டும். நமது வாழ்க்கைக்கு தேவைப்படும் உறவுகள், பணம், நிம்மதி, வேலை, இவற்றில் நமக்கு என்ன வேண்டும், எந்த நிலைக்கு நாம் செல்ல வேண்டும் என்பதை தெளிவாக எழுதி கொள்ள வேண்டும். உதாரணமாக நமக்கு பணம் முக்கியமாக தேவைப்படுகிறது என்றால், என் மனம் மகிழ்ச்சியாலும் நன்றி பெருக்காலும் நிறைந்துள்ளது, ஏனெனில் எனக்கு தேவையான அளவு பணம் கிடைத்துள்ளது என்று தெளிவாக எழுதி கொள்ள வேண்டும். ஒருவேளை நமக்கு வேலைதான் முக்கியம் என்றால், என் மனம் மகிழ்ச்சியாலும் நன்றி பெருக்காலும் நிறைந்துள்ளது, ஏனெனில் எனக்கு திருப்தியான வேலை கிடைத்துள்ளது, இப்படி எழுத வேண்டும். நமக்கு என்ன வேண்டும் என்பதில் முதலில் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். நம்முடைய தெளிவு இல்லையேல் நமக்காக இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த பிரபஞ்சம் நமக்கு எதையும் கொடுக்க முடியாது. எப்படி கொடுக்கும்? இந்த வீடியோவிலும் இதற்கு முந்தைய வீடியோக்களிலும் இந்த பிரபஞ்சத்தின் மூலம் நாம் விரும்பியதை எப்படி பெறுவது என்று நமக்கு தெளிவாக புரிந்து வைத்துள்ளோம். இத்தருணத்தில் உண்மையிலேயே நமக்கு என்ன வேண்டும் என்பதை தீர்மானமாக முடிவு செய்து கொள்வது நம்முடைய கடமை. அதன் முதல் படியாக நமக்கு என்ன வேண்டும் என்பதை இப்பிரபஞ்சத்திடம் கேட்பது. படைப்பின் செயல்முறையில் முதல் படியானது நமக்கு என்ன வேண்டும் என்பதை பற்றி தெளிவாக இருப்பது. இந்த தெளிவு ஒன்று ஒன்றே ஏற்கனவே நாம் இதை கேட்டதற்கு சமமாகிவிடுகிறது. அடுத்ததாக நாம் விரும்பியது எதுவோ அது ஏற்கனவே நம்முடையதாகிவிட்டது என்ற நம்பிக்கை. இறை வழிபாடும் இதை போன்றதே. நம்முடைய பாவனையில்தான் நமது விருப்பங்கள் நிறைவேறுகிறது. நாம் விரும்பியதை ஏற்கனவே பெற்றுவிட்டதாக முழு மனதுடன் நாம் நம்ப வேண்டும். அதில் முழு நம்பிக்கையும் வைக்க வேண்டும். நாம் கேட்டது ஏற்கனவே நம்முடையதாகிவிட்டது என்ற நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். தேவைப்படும் போது அது நம்மை வந்து சேரும் என்ற நம்பிக்கை அவசியம். அதை குறித்த கவலையோ எரிச்சலோ அடைய வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. ஏனென்றால் நாம் விரும்பியது ஏற்கனவே நம்மிடம் வந்து சேர்ந்து விட்டது என்ற முழு நம்பிக்கை, முழு பாவனையே போதும்.
முதலில் நமக்கு என்ன வேண்டும் என்று கேட்டு அது இந்த பிரபஞ்சத்தில் நம் பெயரில் ஏற்கனவே இருக்கிறது என்பதை அறியும் போது அவ்விருப்பத்தை நம்மிடையே கொண்டு வந்து சேர்க்க இந்த முழு பிரபஞ்சமும் வேலை செய்யும். அந்த கணத்திலேயே நாம் அதை பெற்றுவிட்டதாக நம்முடைய ரியாக்ஷன் இருக்க வேண்டும். நாம் வேண்டியது நமக்கு கிடைத்து விட்டதாக நம்பி பேச வேண்டும், சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் இந்த பிரபஞ்சமானது ஒரு கண்ணாடியை போன்றது. நம்முடைய சக்தி மிகுந்த எண்ணங்களை ஈர்ப்பு விதி திரும்ப பிரதிபலித்து நம்மிடையே கொண்டு வந்து சேர்க்கும். நம்முடைய எண்ணங்களில் அது இன்னும் நம்மை சேரவில்லை என்ற சிறு அவநம்பிக்கை இருந்தால் கூட அது நம்மை வந்து சேராத நிலையில்தான் இருக்கும். முக்கியமானதாக நாம் கேட்டது நமக்கு கிடைத்து விட்டதாக, பெற்று கொண்டதாக நாம் நம்ப வேண்டும். அப்படி அந்த இயல்பில் இருக்கும் பொழுது பிரபஞ்சம் நமக்கு அதை கொடுத்தே தீரும். எப்படி நாம் ஒரு வீடு வாங்கும்போது அல்லது ஒரு கார் வாங்க அட்வான்ஸ் கொடுக்கும்போது அல்லது ஒரு பரம்பரை சொத்து ஒன்றை நாம் பெறும்போது அது நம்முடையது தான் என்ற நம்பிக்கை வந்துவிடும் அல்லவா? அதே போல்தான் நம்முடைய விருப்பத்தை பிரபஞ்சத்திடம் கேட்டு அது ஏற்கனவே நமக்கு கிடைத்து விட்டதாக உருவ உருவகப்படுத்தி கொள்ளும் போது இந்த ஈர்ப்பு விதியானது அதை பெறுவதற்காக அனைத்து சந்தர்ப்பங்களையும் மக்களையும் மிகவும் சக்தியுடன் இயக்கத் துவங்கும். ஒரு சில நேரங்களில் நீங்கள் யாராவது சொல்லி கேட்டிருப்பீர்கள் அல்லது உங்கள் அனுபவத்தில் கூட என்னடா பண்ணுறது, நாளைக்கு இது நமக்கு அவசியம் வேணுமே என்று நினைத்து கொண்டிருந்த ஒன்றை திடீரென்று எதிர்பாராத ஒருத்தரின் உதவியால் கிடைக்கும். ஆண்டவனே அனுப்பிச்ச மாதிரி கிடைச்சிருக்குன்னு ஒரு ஃபீல் பண்ணுவோம். அதே மாதிரி தான் இதுவும் கிடைத்து விட்டதாக நம்பும்போது அந்த ஈர்ப்பு விதி செயல்பட்டு நமக்கு பெறுவதற்கான சூழல்களை அமைக்கிறது. யோசித்து பார்த்தால் வரலாற்றில் இதுவரை புரிந்துள்ள சாதனைகள் செய்தவர்கள் யாரும் அச்சாதனைகளை எப்படி செய்யப் போகிறோம் என்று தெரிந்திருக்கவில்லை. ஆனால் அதை நாம் செய்யப் போகிறோம் என்பதை மட்டும் உறுதியாக அறிந்திருந்தனர். அதேபோல் நாம் விரும்பியது எப்படி கிடைக்கப் போகிறது என்பதை பற்றியும் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அதை செய்வதற்கு பிரபஞ்சம் எப்படி வேலை செய்யப் போகிறது என்பதை பற்றியும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியதில்லை. அது நமக்கு தேவையில்லை, தேவையில்லாத விஷயம். நமக்கு அது வேலையும் கிடையாது. நம்முடைய ஒரே வேலை இந்த பிரபஞ்சம் நமக்காக செய்வதை நாம் அனுமதிக்க வேண்டும். அது எப்படி நிகழப்போகிறது என்பதை பற்றி நாம் யோசித்தோம்னா அது நம்முடைய ஏற்கனவே இருக்கிறது என்ற நம்பிக்கையை, அந்த நம்பிக்கையின் மேல் ஒரு நம்பகத்தன்மையை, நம்பகத்தன்மை இல்லாத ஒரு சூழலை ஏற்படுத்தி அலைவரிசையை மாற்றிவிடும். எப்படி என்பது நமக்கு தெரியாமல் இருக்கும். பின்னர் அது பிரபஞ்சத்தால் வழிமுறையை நமக்கு காண்பிக்கப்படும். அந்த வழிமுறையை நாம் நம்முடைய எண்ணங்களால் கவர்ந்தெழுப்போம். பிரபஞ்சத்திடம் கேட்பதும் அதை நம்புவதும் ஒரு பாவனையில், அதாவது நம்முடைய மனதின் உருவகப்படுத்துவதனால் நிகழ்கிறது. அதை நம்மால் பார்க்க முடியவில்லை என்பதால் நமக்கு வெறுப்பு ஏற்படுகிறது, சந்தேகம் வருகிறது. அந்த சந்தேகம் நமக்கு ஏமாற்ற உணர்வை தருகிறது. அந்த ஏமாற்ற உணர்வு ஏற்படுவது தவிர்க்க முடியாதது என்பதை புரிந்து கொண்டு அதற்கு பதிலாக நான் கேட்டது வந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் அறிவேன் என்ற அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையை, உணர்வை நாம் உள்ளே ஏற்படுத்தி கொள்ள வேண்டும்.
மூன்றாவதாக பிரபஞ்சத்திடமிருந்து பெறுதல். நமக்கு கேட்டது கிடைக்கும்போது நமக்கு ஏற்படும் உணர்வு குறித்து அற்புதமாக ஒரு ஃபீல் பண்ண வேண்டும். நாம் கேட்டது நம்மிடையே வந்து அடைந்த பிறகு நம்மிடம் எந்த ஒரு ஃபீலிங், ஒரு உணர்வு, மகிழ்ச்சி இருக்குமோ அதை அப்பொழுதே ஏற்படுத்தி கொள்வது. இந்த பிரபஞ்சமானது உணர்வு பூர்வமான உணர்வின் அடிப்படையிலானது. வெறும் அறிவுபூர்வமாக செய்தால் விருப்பத்தை கவர்ந்திழுக்கும் போதுமான சக்தி நமக்கு இருக்காது. இந்த உணர்வின் மூலமாகத்தான் நாம் இந்த பிரபஞ்சத்திலிருந்து பெறுவதை வேகமாக கவர்ந்து இழுக்க முடியும். முதலில் பிரபஞ்சத்திடம் ஒரு முறை கேட்கிறோம், பின்னர் அதை பெற்றுக்கொண்டு விட்டதாக நம்புகிறோம், பின்னர் அதை ஏற்றுக்கொள்ள நாம் செய்ய வேண்டியது எல்லாம் அதை பெற்றுவிட்டதாக மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பதுதான். ஆல்ரெடி நம் கையில் இருப்பதான ஒரு மனநிலை இருக்கும்போது பெற்றுக்கொள்ளும் அலைவரிசையில் நாம் சேர்ந்து விடுவோம். சிறப்பான அனைத்தும் நம்மை நோக்கி வரும். உதாரணமாக அந்த அலைவரிசைக்கு போய் சேருவதற்கு விரைவான வழி, நான் அதை இப்பொழுது பெற்றுக்கொண்டிருக்கிறேன், வாழ்வின் அத்தனை சிறப்புகளும் என்னை வந்தடைகின்றன, நான் இப்பொழுது எனக்கு தேவையான பணத்தினை பெற்று கொண்டிருக்கிறேன் என்று கூறி அந்த உணர்வை கொண்டு வர வேண்டும். ஒரு கார் அல்லது ஒரு வீடு வாங்க வேண்டும் என்ற விருப்பத்தை கொண்டிருக்கும் போது அந்த கார் ஏஜென்சிக்கு சென்று அந்த காரை ஓட்டி பார்க்கிறது, வீடை சுற்றி பார்க்கிறது, இந்த மா இதெல்லாம் வந்து அந்த தருணத்தில் அவை நமக்கு சொந்தமாகிவிட்டது போன்ற ஒரு உணர்வை பெறுவதற்காக எதுவெல்லாம் தேவையோ அதையெல்லாம் செய்யும் பொழுது அந்த உணர்வு நம் மனதில் அப்படியே இருக்கும். அதை அடைய நாம் மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்தும் அது நமக்கு கிடைக்க உதவும். ஒரு சில நேரங்களில் நன்றாக யோசித்து பார்த்தால் நமக்கே ஒரு சில அனுபவங்கள் இருக்கும். நாம் ஒரே வேலையைத்தான் தொடர்ந்து செஞ்சிட்ருப்போம். ஆனால் ஒரு சில நாளில் மட்டும் அந்த வேலையை செய்யும் பொழுது ஒரு டயர்டோ ஒரு சலிப்போ ஆகாது. மீண்டும் மீண்டும் அந்த வேலையை செய்வதில் மனம் விரும்பும். இதற்கு காரணம் அந்த பிரபஞ்சமும் அதே அலைவரிசையில் நமக்காக அந்த அன்னைக்கு இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். நமக்கு விருப்பமான ஒன்றை நினைத்து கொண்டிருக்கும் போது அந்த காரியத்தை இப்போதே செய்ய வேண்டும் என்ற ஒரு உள் உணர்வு நமக்கு எப்பொழுது தோன்றுகிறதோ அப்பொழுது உடனடியாக அதை நாம் செயல்படுத்த துவங்க வேண்டும். இதை மட்டும் செய்தால் போதும், மீதியை பிரபஞ்சம் பார்த்து கொள்ளும். நம்முடைய உள்ளுணர்வை நாம் முதலில் நம்ப வேண்டும். அதை தூண்டுவது இந்த பிரபஞ்சம்தான். ஒன்றை பெற்றுக்கொள்ளும் அலைவரிசையில் நம்மோடு இந்த பிரபஞ்சம் மேற்கொள்ளும் தகவல் பரிமாற்றம்தான் இந்த உள்ளுணர்வு. மிகவும் உத்வேகமான ஒரு உள்ளுணர்வு, அதாவது தூண்டுதல் உணர்வு ஏற்பட்டால் உடனடியாக நாம் அதை நிறைவேற்ற தயங்கக்கூடாது. நாம் கேட்டவற்றை நாம் பெறுவதற்காக இந்த பிரபஞ்சமானது தன் காந்த சக்தியின் மூலம் நம்மை கைப்பிடித்து அழைத்துச் செல்வதை நம்மால் உணர முடியும். நமக்கு தேவையான அனைத்தையும் நம்மால் கவர்ந்திழுக்க முடியும். இது பணமாக இருந்தால் பணத்தை ஈர்க்க முடியும், மக்களாக என்றால் அதையும் ஈர்க்க முடியும், ஒரு குறிப்பிட்ட புத்தகமாக என்றால் அதையும் நம்மை நோக்கி ஈர்ப்போம்.
எதை நாம் ஈர்க்கப் போகிறோம் என்பதை குறித்து நாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் நாம் விரும்பிய உருவத்தை, அதாவது விரும்பியவற்றை நம் மனதில் நிறுத்தி கொள்ளும் போது அவற்றை நோக்கி நாம் கவரப்படுகிறோம். அவை நம்முடன் நம் மூலமாக இந்த யதார்த்தமான உலகத்தில் பொருள்களாக நாம் அனுபவிப்பதற்கு கிடைக்கிறது. நமக்கு என்ன தேவை என்பதை தெளிவாக மனதில் நிறுத்தும்போது அப்பொருள்களை ஈர்க்கும் மாபெரும் காந்த சக்தியாக நாம் மாறிவிடுகிறோம். ஒருவர் ஏதும் இல்லாத நிலையிலிருந்து கூட இந்த ஈர்ப்பு விதியை பயன்படுத்த துவங்கலாம். வழியே இல்லாத கட்டத்தில் கூட ஒரு புதிய வழி கண்டிப்பாக பிறக்கும். இதற்கு தேவைப்படுவதெல்லாம் நாமும் நாம் கேட்கும் பொருள்களை ஈர்த்து தரக்கூடிய நம் சிந்தனை திறன் மட்டுமே. ஒரு கார் இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் தூரத்துக்கு ஒரு இடத்துக்கு நாம் போக வேண்டியது இருக்குது. அந்த காரின் வெளிச்சத்தில் அந்த இரநூத்தம்பது மீட்டர் தூரத்தை நாம் பார்க்க முடியும்னா அது முடியாது. அந்த காரின் வெளிச்சமானது ஒரு நூறு அடி தூரத்திற்கோ அல்லது இரநூறு அடி தூரத்துக்கு தான் வெளிச்சம் தெரியும். அந்த அளவுக்கு நாம் பார்க்கவும் முடியும். நாம் பயணிக்க பயணிக்கத்தான் அந்த வெளிச்சமும் நம் கண் முன்னே போய்க்கொண்டே இருக்கும். எவ்வளவு கிலோமீட்டர் ஆனாலும் நம்மால் அந்த வெளிச்சத்தில் பயணம் செய்து கொண்டிருக்க முடியும். இறுதியாக நாம் எங்கு செல்ல வேண்டுமோ அங்கு சென்றும் அடைந்து விடுவோம். அதுபோல் தான் நம்முடைய விருப்பமும் நம்முடைய வேண்டுதல் எப்படி இருந்தாலும் சரி, எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் சரி, அதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டியது இல்லை. நாம் இந்த பிரபஞ்சம் காமிக்கிற அந்த நூறு அடி இருநூறு அடி வெளிச்சத்தில் தொடர்ந்து பயணித்து கொண்டிருந்தாலே போதும். இந்த இலக்கை நோக்கி நம்மை பிரபஞ்சம் இழுத்து கண்டிப்பாக நமக்கு அதை பெற்று கொடுத்தே தீரும். அதேபோல் இந்த பிரபஞ்சத்தை நம்பும் பொழுது, இந்த பிரபஞ்சத்தின் மேல் ஒரு பற்று வைக்கும் பொழுது அனைத்தும் நடைமுறை சாத்தியமாகிறது. மீண்டும் அடுத்த வீடியோவில் இதன் தொடர்ச்சியாக இந்த பிரபஞ்சத்தின் மூலம் நம் ஆரோக்கியத்தை எப்படி பேணுவது பற்றியும், இந்த ஈர்ப்பு விதி மீது நம்பிக்கை ஏற்பட வேறு வழிகள் பற்றியும், நாளைய தினத்தை எப்படி இருக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோமோ அதை எப்படி முன்கூட்டியே கட்டமைப்பது என்ற சிந்தனையை உருவாக்குவது என்பது பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். அன்பு நண்பர்கள் அனைவரும் எம்பெருமான் சிவனின் திருவடிகள் பற்றி வாழ்வாங்கு வாழ பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மகிழ்வுடன் வாழ்க. ஓம் நம சிவாய.